உட்காருங்க, உட்காருங்க, உட்காரு, உட்காரு, நான் குளிக்க வைக்கிறேன், உட்காரு. இரு, பயப்படாத. இரு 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 இரு.
போடு.
உட்கார் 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 உட்காரு உட்காரு, நான் குளிக்க வைக்கிறேன், உட்காரு. போதுமா சூடு?
ஆ
நல்லா இருக்கா?
தம்பி
இரு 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 வரேன், இரு வரேன்.
டீ உப்பு டீ 20 டீ.
இரு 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 இரு, நான் தரேன்ட்டல, உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டல. நீ ஏன் வருத்தப்படுற? நான் தரேன்ட்டல, டீ வாங்க.
இல்லை ரெண்டு ரெண்டு இல்லை நீ ஐயா டீ சாப்பாடு சாப்பாடு
ஆ சரி, வாங்கி தரேன். ஆ ஆ ஆ டீ வேணுமா சாப்பாடு வேணுமா?
டீயே சாப்பிட்டோம்.
என்னது?
டீயே சாப்பாடு
ஆ டீயும் சாப்பாடு வேணுமா?
தோசை போட்டோம் ஒன்று ஆ
ஆ தோசை புரோட்டா வேணுமா? ஆம்லேட் வேணாமா? ஆம்லேட்டு
60 நாள்.
இது ஏ இரு இரு, நான் தேய்க்கிறேன். இரு இரு
ஏய் செப்பங்கேது இல்லை செப்பங்கே இல்லை செப்பங்கே.
இரு இரியா. நாளைக்கு பைக்கில் ரெண்டு பேரும் போகிறோம். திரும்பி உட்கார், திரும்ப திரும்ப திரும்பி உட்கார், திரும்பி உட்கார், திரும்பி.
இல்லை 60 60 60.
ஆ 60 ரூபா கண்டிப்பாக உனக்கு வேணும்.
ஆ ஆ ஆ டீயே ஆ
இப்போ போய் புரோட்டா சாப்பிடணும். ஆ டீமா புரோட்டா சாப்பிட்டா சுடு தண்ணி தானே குடிக்கணும்.
ஆ 4 4 6 4 6 5 5
ஆ ம் 6 ரூபா. தேய் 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 தேய், நல்லா தேய் தேய், தேய்ச்சிக்க தேய்ச்சிக்க. தண்ணி ஊற்றலாமா?
ஆ
நல்லா தேய், கால் தேய், கால் தேய். திரும்பி உட்கார், திரும்பி உட்கார், திரும்பி உட்கார். திரும்ப இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு திரும்ப, திரும்ப. என்ன குளிரா அடிக்குதே?
அங்கே சப்பாத்தி.